உலக அரசியல்வாதிகளுக்கெல்லாம் முன்னோடியாக விளங்கும் திரு chanakiyar தன்னை ஒரு தூதர் பார்க்க வந்த பொழுது விளக்கை அணைத்து விட்டார். ஏன் அவர் அப்படி செய்தார்? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். என் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நமது olinaadaa சேனலில் நாம் கேட்க இருக்கும் கதையின் பெயர் chanakya திரி. உங்களுக்காக வாசிப்பது விஜய் பீமநாதன். பாடலிபுத்திரத்தில் கிரேக்க தூதர் பதவியேற்ற மெகஸ்தனிஸ் சாணக்கியனை பார்க்க வந்தார். அது ஒரு இரவு நேர சந்திப்பு. ஆட்சி சம்பந்தப்பட்ட ஓலைச்சுவடிகளை புரட்டிக் கொண்டிருந்தார் chanakiyan. ஒரு மூலையில் தீப ஒளி பிரகாசித்துக் கொண்டிருந்தது. மெகஸ்தனிஸ் உள்ளே நுழைந்தவுடன் அந்த விளக்கை அணைத்துவிட்டு chanakiyan வேறு ஒரு தீபத்தை ஏற்றினார். அதை கண்டவுடன் மெகஸ்தனிஸுக்கு பெரும் வியப்பு. சாணக்கியனை பார்த்து, ஐயன் மீர், ஏன் ஒரு விளக்கை அணைத்து இன்னொரு விளக்கை ஏற்றினீர்? இதன் தாத்பரியம் என்னவோ என்று வினவினார் மெகஸ்தனிஸ். சிரித்தபடி பதில் கூறினார் chanakiyan. நீர் வரும் வரை எரிந்த தீபம் அரசாங்க பணி நிமித்தம் ஆட்சி நிர்வாக வேலைகளுக்காக அரசு செலவில் ஏற்றப்பட்டது. இப்போது நாம் சந்திப்பது அரசு பணி இல்லையே. நீர் எனது விருந்தாளி வேறு. ஆகவே இது என் செலவில் எரிக்கப்படும் தீபம். ஆகையால் தான் இதை ஏற்றினேன். அரசு செலவில் தனிப்பட்ட செயல்களை செய்யலாமா? கூடாதல்லவா? அதனால் தான் அப்படி செய்தேன் என்றார் chanakiyar. சாணக்கியனின் குணாதிசயங்களை காட்டும் ஒரு நிகழ்ச்சி இது. தன்னலம் கருதா தகைமையாளராக இருந்தும் அரசு பணி இது, சுய வாழ்வு இது என்று வரம்பு கட்டிய மாமனிதன் அவர். முற்றும். நாமும் இதை கற்றுக்கொண்டு நமது வாழ்வில் பயன்படுத்தினோமேயானால் நடுநிலையாக வாழ ஏதுவாக இருக்கும். அடுத்த சிறுகதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.